ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன் கண்ணீருக்கான பதில் தானே? கேள் மகளே, நிராகரித்து விடாதே. உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை முழுமையாக நம்பு. இதை நீ கேட்கும் நொடியில் உனக்கு வலியும் வேதனையும் சோதனையும் கொடுத்தவர்கள் வேதனைப்படுவார்கள். ஏன்னா உன்னுடைய குணம் அவ்வளவு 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 சிறந்தது. உன்னுடைய குணத்தை அவர்கள் அறியவில்லை, புரியவில்லை. உணராவிட்டால் என்ன? நான் உன் சாயி உனக்கு நல்லதை நடத்தி காண்பிக்கிறேன். கவலையே படாதே, மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் புத்துணர்ச்சி ஊட்டப் போகிறேன். குடும்பத்தோடு நன்றாக இருக்கப் போகிறாய். இனி உனக்கு தொட்டது துலங்கப் போகிறது. நீ எதை எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமக்கக்கூடாது என்று உனக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன். வாழ்க்கையில் போராடி வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ நிச்சயமாக ஜெயித்து விடுவாய். வாழ்க்கையில் எல்லாம் இழந்து விட்டேன் என்ற வார்த்தையை சொல்லாதே. இனி அடுத்த கட்டத்திற்கு முன்னேற உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் தயார் செய்து விடுவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் எதுவும் செய்யாது. எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நடந்துவிடு. எப்போதும் மன திருப்தியோடு இருந்துவிடு. சஞ்சலத்திற்கு இடம் கொடுத்து விடாது. சஞ்சலத்திற்கோ இடம் கொடுத்துவிடக்கூடாது. ஏன்னா கவலைகள் வந்து உன்னை ஒட்டிக்கொள்ளும், கவ்விக்கொள்ளும். சில சமயம் உன்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது பயப்படாதே. எல்லாத்திற்கும் ஒரு காரணம் இருந்தாலும் ஒரு தீர்வும் இருக்கும். நிச்சயமாக உன்னை சூழ்ந்திருக்கிற இருளை என்னுடைய அருளால் அழித்து உன்னை வெற்றி அடைய வைப்பேன். இனி பார், உனக்கு எல்லா துன்பங்களும் ஒவ்வொன்றையுமாக மறையச் செய்து விடுவேன். உன்னுடைய லட்சியத்தை அடையச் செய்து விடுவேன். நிச்சயம் நல்லது நடக்கும் தங்கமே. உனக்கு கண்ணீருக்கு பதில் என்று சொன்னேன் அல்லவா? உனக்கான உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கைக்கான மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை நிரந்தர இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே உன்னை கூப்பிடப் போகிறார்கள் விருப்பத்தோடு.
என் கைகளோ உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டது. என் கால்களோ உனக்கான விடியல் பாதையை தர கிளம்பி விட்டது. இனி நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. வரும் காலங்களில் நீ அனுபவிக்கப் போவது மகிழ்ச்சி மட்டும்தான். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு மட்டும் இருந்துவிடு. இன்று உனக்கான நாள். அதனால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. அதனால் தான் இந்த பதிவை கேட்க முடிகிறது. வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு அறிவுரை கூறி நல்ல வழியை காண்பிப்பேன் மகளே. நீ எல்லோரும் விட்டுவிட்டார்கள் என்று மட்டும் அழாதே, புலம்பாதே. யாரும் உன்னை விட்டுவிட்டால் தான் என்ன, நான் உன்னை பிடித்திருக்கிறேன். அதுவும் இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். அதனால் எதற்காகவும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்று நம்பு. மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து வெற்றி அடைந்து காட்டலாம். வெற்றியை உனக்கு சொந்தமாக்கணும் என்று திரும்ப திரும்ப முயற்சி செய். காற்று எப்போதும் ஒரே பக்கமாக வீசாது. இப்போது உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற காற்று வீசுவதாக நினைக்காதே. இனி உன் வாழ்க்கையில் அப்படி நடக்கவே நடக்காது. தைரியமாக எழுந்து நில். அனைத்தையும் உனக்கு தரப்போகிறேன். கடினமாக வாழ்ந்த வாழ்க்கை மாறி உனக்கு இனி கலகலப்பாக மாறப்போகிறது. வாழ்க்கை என்னும் களத்தில் நீ கால் மட்டும் எடுத்து வை. உன்னை வெற்றி பெற வைத்து உன்னை தூற்றிய விரும்பின் எப்படி வியப்போடு பெருமையாக நிற்க வைக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பார். இனி நான் உனக்கு கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். உன் கண்ணில் கண்ணீர் வர தேவையில்லை, சோக கண்ணீர் வர தேவையில்லை, ஆனந்த கண்ணீர் தான் வரப்போகிறது. நீயும் உன் குடும்பமும் எப்போதும் கவலையின்றி கண்ணீரின்றி மங்களகரமாக மகிழ்ச்சி பொங்க வாழப்போகிறீர்கள். சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். நடத்தி வைப்பது நானாக இருப்பதால் உனக்கு நல்லதே நடக்கும். உன் நிலை மாறப்போகிறது. எதிர்காலம் சிறக்க நீ வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததுக்கு மேல் மகிழ்ச்சி அடைந்து வாழப்போகிறாய். மகிழ்ச்சியாக இருப்பது தானே நல்லது. உனக்கு நல்லபடியாக சேவை செய்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகிறேன். பின் என்ன தங்கமே, நீ என்னை வேண்டும் போது, நீ என்னை பிரார்த்தனை செய்யும் போது, நீ என் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் போது, முக்கியமாக நீ என்னை தரிசிக்கும் போது பெறும் ஆனந்தத்தை நானும் உன் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறேன். உனக்கான நிம்மதி உன்னை தேடி வரும் காலம் ஓடோடி உன் அருகில் வந்துவிட்டது. அதே போல்தான் சந்தோஷமும். அவைகள் எல்லாம் உன் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் வந்துவிட்டது. துவண்டது போதும், எழுந்திரு. கண்ணீரை தொடச்சிக்கோ. வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்டு கோடி கோடியாய் கடன் பெற்று சந்தோஷம் இல்லாமல் மனம் வெறுத்து உள்ள குமரலோடு அழுது கொண்டிருந்தாய், கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய். அதற்கான பதிலைத்தான் தந்துள்ளேன் தங்கமே.
இனி அதிர்ஷ்டத்தோடு காத்துக்கொண்டு இருக்கப் போகிறாய். வெகு நாட்களாக நீ எதை தேடுகிறாயோ அதை உன்னை சேரும் நேரம் உன் அருகில் உன் பக்கத்திலேயே வந்துவிட்டது. கவலை கொள்ளாதே. அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. எதற்கும் பயப்படக்கூடாது. நீ நினைத்த ஒன்றே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் மனதை பலமோடு வச்சுக்கோ. எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கோ. எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டி வரப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. உன் வாழ்க்கையே போராட்டக்களம் என்று பல முறை சொல்லிவிட்டேன். போராட்டக் களத்தில்தான் அனைத்து நல்லதும் நடக்கும், தெரிஞ்சுக்கோ. அந்த போராட்டக் களத்திலிருந்தும் மீண்டு வந்து விட்டாய், நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ பட்ட வேதனைகளிலிருந்து விடுபட்டு விட்டாய், அதுவே தெரிஞ்சுக்கோ. உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டு இனி உன் வாழ்க்கையில் உன்னை உயரச் செய்ய போகின்றேன். உன் கண்ணீருக்கான பதில் கிடைத்து விட்டதா மகளே? உனக்கானதை நான் செய்துவிட்டேன். இனி நீ உன் கடமையை மட்டும்தான் நீ செய்யணும். உனக்கான அந்த நாள் நிச்சயம் வரும், வந்து சேர்ந்து விடும். உன்னுடன் ஒவ்வொரு நொடியும் நான் இருக்கிறேன் என்பதை நினைத்து பார்த்துக்கொள். நீ பயப்பட தேவையே இருக்காது, தேவைப்படாது. உன் பாதுகாப்பாக உன் சாயி உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி செல்லப் போகிறேன், வழிகாட்டப் போகிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு, நம்பிக்கையோடு இரு. அதே வேளையில் பொறுமையாக இரு. நம்பிக்கை, பொறுமை, நம்பிக்கை, பொறுமை, இதுதான் உன்னுடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன். ஓம் சாய்ராம்.